குருவே சரணம். சங்கடங்கள் போக்கிடும் சங்கராஷ்டமி புண்ணிய தினத்தில் திருக்கோடிக்கா வடுகமூர்த்தி தரிசனம். வாருங்கள், தரிசிக்கலாம். சிவபெருமானின் திருக்கோலங்களுள் தலையானது பைரவர் வடிவம். பைரவர் வழிபாடு அறுவகை சமயங்களிலும் பேசப்படும் சிறப்பு வாய்ந்தது. பெருமானுடைய வேக வடிவமாகவும் அளவிலா அருளை அள்ளித்தந்திடும் மூர்த்தமாகவும் விளங்கிடுவது இந்த பைரவர் திருக்கோலம். ஆபத்து காலங்களில் வேண்டி நிற்பவரை காப்பதில் இந்த பைரவருக்கு இணையான சக்தி வேறேதும் இல்லை என்றால் அது மிகையாகாது. இழந்த செல்வத்தினை மீண்டும் பெற்றிடவும், கடன் வியாதி போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெறவும், காரிய வெற்றிக்காகவும் சத்ரு ஜெயத்திற்காகவும், உயிர் நடுங்கும் ஆபத்து காலங்களிலும் இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் காலங்களிலும் பைரவ மூர்த்தங்களை வழிபாடாற்றுவது அவசியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பைரவரின் அஷ்டாஷ்ட மூர்த்தங்களுள் மிகச் சிறப்பானது வடுகமூர்த்தம் ஆகும். வீரம் செறிந்த பிரம்மச்சரிய கோலத்துடன் காட்சியளிப்பவர் இந்த வடுகமூர்த்தி என்று மறைநூல்கள் இவரை போற்றுகின்றன. ஒரு சமயம் முண்டாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானை தவிர தமக்கு வேறு யாராலும் அழிவில்லை என்ற வரம் பெற்றான். இந்த ஆணவத்தினால் அனைவருக்கும் கொடுமைகள் பல இழைத்தான். ஒரு கட்டத்தில் பிரம்மனையே போருக்கு அழைக்க அவனுடைய செருக்கை அழிப்பதற்காகவும் அவனை சம்ஹரிப்பதற்காகவும் பெருமான் ஏற்ற திருக்கோலமே ஸ்ரீ வடுகபைரவர் என்று கூறப்படுகின்றது. ஏவல் பில்லி சூனியம் போன்றவற்றையும் காரிய தடைகளையும் உடனடியாக களைபவர் இந்த வடுகமூர்த்தி. தன்னை வணங்குபவர்களின் அச்சத்தினை போக்குபவராகவும் அதர்ம வழியில் நிற்பவர்களுக்கு அச்சத்தினை தருபவராகவும் விளங்குகின்றார் இவர். இடர்பாடான காலங்களில் வடுகமூர்த்திக்கு நீல நிற வஸ்திரம் சார்த்தி எலுமிச்சை மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக பலன் கிடைக்கும் என்பது அறிந்தோர் கூற்று. அஷ்டமியில் சிவப்பு அரளியினால் இவரை அர்ச்சித்து வர சத்புத்திர பிராப்தி உண்டாகும். வில்வ தளங்களாலும் வாசனை மலர்களாலும் அர்ச்சித்து வழிபாடாற்ற செல்வ வளம் பெருகும். சுத்தமான விபூதியால் அபிஷேகம் செய்வித்து வடைமாலை சாற்றி சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சிப்பதால் திருமண தடைகள் நீங்கிடும். புது சிவப்பு நிற வஸ்திரத்தால் நல்லெண்ணெய் மிளகு தீபம் ஏற்றி வணங்கி வர இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைத்திடும். நல்ல குருவினை அடைந்து உபாசனா மார்க்கத்தில் மேன்மேலும் உயர விரும்புவோர் இந்த வடுகமூர்த்தியை இடைவிடாது வழிபடுதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அனைத்திற்கும் மேலாக இயற்கை சீற்றங்கள், கொடும் வியாதிகள், போர் அபாயங்கள் முதலியன சூழும் காலங்களில் இந்த வடுகமூர்த்தியை ருத்ராபிஷேகம் செய்து வழிபட நற்பலன்கள் கிடைத்திடும்.
பொதுவாக அமாவாசை மற்றும் அஷ்டமி திதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செய்யப்படும் பைரவ வழிபாடுகள் சகல பலன்களையும் அள்ளித் தருபவைகளாக அமைகின்றன. மார்கழி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் அமையும் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்பது பெயர். சிவபெருமானுக்குரிய அதீத புண்ணியத்தினை தரவல்ல விரத தினம் இது. பொதுவாக தொடர் அஷ்டமி விரதம் இருப்பவர்கள் இந்நாளில் தமது விரதத்தினை துவங்கிடுதலும் மரபு. மேலும் இந்த தினத்தில் செய்கின்ற வழிபாட்டிற்கும் தரிசனத்திற்கும் என்ன பலன் தெரியுமா? மகிழ்ச்சியான வாழ்வு கிடைத்திடும் மற்றும் முக அழகு கூடும் என்பது பலனாக மறைநூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக இம்மாதத்திய இந்த அஷ்டமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சேர அமைந்து வந்தது மற்றும் ஒரு சிறப்பு. இத்தகு புண்ணிய நன்னாளில் முக்கோடி மந்திர தேவதைகள் சாயுஜ்ய பதம் பெற்ற கோடிக்கா தலத்து வடுகமூர்த்தியை தரிசனம் செய்திடுவது அதீத புண்ணியம். இந்த புண்ணிய பலன் இக்காணொலியை காண்பவர்கள் அனைவருக்கும் கிடைத்திட எல்லாம் வல்ல கோடிக்கா வேத்திரவனேஸ்வரர் அருளட்டும் என பிரார்த்திக்கின்றோம். குருவே சரணம்.